நான் இந்த ஜென்மத்துல வந்து யாருக்கும் நான் எந்த தீங்கும் செய்யல, ஆனா எனக்கு மட்டுமே பிரச்சனைகள் வந்து வருது. நீங்க இந்த ஒரு விஷயம் பண்ணுங்க, அந்த பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கும் அப்படின்னு ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
அன்னதானம் பண்ணலாம். நிறைய காசு இருக்கிறவங்க சாப்பாடு போடலாம்.
ம்.
நான் ரொம்ப கம்மியாக வச்சிருக்கேன், என்னால் பண்ண முடியலன்னா, இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற தானங்களில் வந்து யாருக்கு பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கேட்க திறனற்ற உயிருக்கு.
ஓகே.
அதுதான் பெஸ்ட்டுங்கிறான்.
ம்.
கேட்க திறனற்ற உயிருக்கு தன்னுயிராக பாவிச்சு நீ அன்னதானமும் அதுக்கு உண்டான உதவிகள் பண்ணும்பொழுது கடவுளுக்கு நிகரானவனாக மாற. இப்போ எப்படின்னா, நமக்கு எல்லாமே கடையில் அரிசி பருப்பு இதெல்லாம் கிடைக்குது.
ஆமா.
இப்போ காட்டில் இருக்கிற குரங்கு, யானை, சிங்கம், புலி இவங்களுக்கெல்லாம் யார் படி அளக்கிறான்னா இறைவன் தான் படி அளக்கிறான்.
ம்.
நம்மளா கொண்ட கொடுத்துட்டு வரோம்?
இல்ல.
இல்லை. அப்போ வாயில்லா ஜீவராசிகளுக்கு, கேட்க திறனற்ற உயிருக்கு கேட்டு கொடுக்கறது வந்து தானமே இல்லை. நீ கேட்காம செய்கிற பேர் அதுதான் தானம்.
ம். ம்.
கேட்க திறனற்ற உயிருக்கு ஒன்றால் முடிஞ்சு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எறும்பு எடுத்துக்கலாம்.
ஓகே.
எறும்பை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு 5